மாநாட்டுடைய திடலுக்கு கிட்டத்தட்ட திருவண்ணாமலை சுற்றி வட்டாரத்திலிருந்து அரசுக்கு சொந்தமான பதினைந்துக்கும் மேற்பட்ட ஏரிகளிலிருந்து சட்ட விரோதமாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் டன் கணக்கில் அளவிற்கு மண்ணை அள்ளி கொண்டு வந்து இந்த மாநாடு திடலில் போட்டிருக்கிறாங்க. அந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடம் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஏக்கர் அமைச்சர் ஏவாவேலுடைய மூத்த மகன் குமரன் அவர்களுக்கு சொந்தமானது. இந்த பஸ்ஸோட வருமானமே ஒரு நாளைக்கு ஏழாயிரம் தான் கலெக்ஷன் ஆகுது. ஆனால் அரசு என்ன பண்ணணும், அவங்களுக்கு வாடகையாக ஒரு நாளைக்கு பதினோராயிரம் ரூபா கொடுக்குது. கலைஞருடைய ஆட்சியை நாங்கள் பின்பற்றி அவர் என்ன செய்தாரோ அதை நாங்கள் செய்கிறோன்ற பெயரில் இன்றைக்கி இந்த போக்குவரத்து தொழிலாளருடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய வேலை தான் இந்த சம்பவமானது பார்க்கப்படுகிறது. இவங்க பெரிய அளவு விளம்பரப்படுத்திக்கிட்டு நாங்கள் கல்வித்துறைக்கு இத்தனாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கோம் செலவு பண்ணுற சொல்லக்கூடிய வேலையில தான் இது போன்ற தரமற்ற கட்டிடங்கள் கட்டப்படுவதனால பல மாணவர்களுடைய உயிரிழப்பு ஏற்படுவது பெரும் சோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமில்லை, மாணவர்களுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. அடுத்த மக்கள் சந்திப்புக்கு நூறை தொற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். இருபதுல ஆரம்பித்து இப்போ நூறுக்கு வந்துட்டாங்க. எந்த கட்சிக்கும் இல்லாத கட்டுப்பாடு டிவிகேவினருக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி கோபிசெட்டிப்பாளையத்தில் ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தினார். அங்கே கூட்டத்தை கூட்டி தன்னுடைய பலத்தை காட்டும் அளவிற்கு ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினார். ஸோ அதை விட ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கொங்கு மண்டலத்தில், அதுவும் ஈரோட்டில் கூட்ட வேண்டும் என்பதற்காக கடந்த சில நாட்களுக்காகவே கடுமையாக உழைத்து வருகின்றார். மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். தினந்தோறும் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு அரசியல் குறித்து நாம் பேசி வருகிறோம். ஆனால் இன்னைக்கு அரசியல் பேசுவதற்கு முன்பாக ஒரு துயரமான சம்பவத்தை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன அப்படின்னாக்கா, திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏழாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த மாணவன் பள்ளி சுவர் இடிந்து விழுந்து இறந்திருக்கக்கூடிய செய்தி என்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே இருக்கக்கூடிய கொண்டாபுரம் கிராமத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி இயங்கிக்கிட்டு இருக்கு. அதே கொண்டாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சரத்குமார், அவருடைய மகன் மோகித் அந்த கொண்டாபுரம் அரசு பள்ளியில் ஏழாவது படிச்சுட்டு வர்றாரு. நேற்றுலாம் இந்த அரையாண்டு தேர்வு நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட முடியக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று தேர்வு எழுதிவிட்டு மதியம் உணவு அருந்துவதற்காக அங்கே பள்ளியில் கொடுத்த உணவை வாங்கி கொண்டு அந்த நடைபாதை அருகே இருக்கக்கூடிய சோற்று ஓரமாக உட்காந்து பையன் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். திடீரென்று அந்த செவுரு இடிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி போய் அந்த மாணவர் துடிதுடித்து இறந்து போயிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே அந்த சுற்றுச்சுவர் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அது ஆபத்து ஏற்படுத்தும் என பலமுறை எச்சரித்தும், ஆனால் பள்ளி தலைமை ஆசிரியர் உட்பட்ட மாவட்ட கல்வித்துறை நிர்வாகம் அது குறித்து எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது பெற்றோர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. சமூக நீதி பேசுகிறோம், மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு கல்வியில் சிறந்தது, கட்டமைப்பில் சிறந்தது, இங்கு அதிக பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, அதிக மாணவர்கள் கல்வி கற்கிறாங்க அப்படின்னு நாள்தோறும் விளம்பரப்படுத்திப்பாங்க. ஆனால் இது போன்ற பள்ளியுடைய தரம் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இவங்க பெரிய அளவு விளம்பரப்படுத்திக்கிட்டு நாங்கள் கல்வித்துறைக்கு இத்தனாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கோம் செலவு பண்ணுற சொல்லக்கூடிய வேலையில தான் இது போன்ற தரமற்ற கட்டிடங்கள் கட்டப்படுவதனால பல மாணவர்களுடைய உயிரிழப்பு ஏற்படுவது பெரும் சோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமில்லை, மாணவர்களுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. ஆனால் இது எல்லாம் பற்றி அமைச்சரோ அல்லது முதல்வரோ கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வேறு வேலை இருக்கும், பார்த்துட்டு போயிடுவாங்க. அமைச்சருக்கு என்னன்னா நாள்தோறும் விட விளம்பரம் தேடிக்கொள்வதே அவருடைய வேலையாக இருக்கிறது. பெயர் அளவிற்கு அந்த ஆசிரியரின் மீது ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த குழந்தையை இழந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் நினைத்து பாருங்கள், எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாணவன் அவன். இது இங்கொன்று அங்கொன்றும் இல்லை, பல இடங்களில் தமிழ்நாட்டில் அவ்வப்போது இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பது வேதனை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மாணவர்கள் கல்வி கற்கக்கூடிய இடத்திலாவது ஊழல் இல்லாத ஒரு தரமான கட்டடத்தில் கட்டப்பட வேண்டும். இது தொடர்ந்து கோரிக்கையாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் முடிவு சொல்ல போகிறா, இதற்கெல்லாம் எப்போ ஒரு முடிவு வரும் என்பதே தெரியவில்லை. அப்படியாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம அடுத்தபடியாக அரசியலுக்கு வருவோம். தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் சந்திப்பு நாளை ஈரோட்டில் நடைபெற இருக்கிறது. அதற்காக பல்வேறு சிறப்பான பணிகள் மேற்கொண்டு வராங்க. என்ன சிறப்பான பணிகள்னா, வரக்கூடிய தொண்டர்களுக்கு தனியாக கேலரி அமைக்கப்பட்டிருக்கிறது, கழிவறை உள்ளிட்ட குடிநீர் வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது, பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கிறது, மருத்துவ வசதி செய்யப்பட்டிருக்கிறது, ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒருபுறம் காவல்துறை அடுக்கடுக்கடுக்காக எந்த கட்சிக்கும் இல்லாத அளவிற்கு கட்டுப்பாடுகள் விதித்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அடுத்த மக்கள் சந்திப்புக்கு நூறை தொற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். இருபதுல ஆரம்பிச்சு இப்போ நூறுக்கு வந்துட்டாங்க. எந்த கட்சிக்கும் இல்லாத கட்டுப்பாடு டிவிகேவினருக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதே போல் அவங்க ஒரு பக்கம் கட்டுப்பாடை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனாலும் இந்த பக்கம் மக்கள் தொண்டர்களுடைய நலன் கருதி என்னென்ன புதிய விதமாக அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எப்படி எந்த வித அசம்பாவிதம் இல்லாமல் அவர்களை திருப்பி வீட்டிற்கு அனுப்பணுங்கிறதுல தமிழக வெற்றி கழகத்தினர் மிக தீவிரமாக கண்காணித்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நம்ம பார்த்துருக்கலாம், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பாண்டிச்சேரியில் திறந்த வெளியில் பஸ்ஸில் நின்று பேசினார். அதே போல தான் இங்கேயும் நின்று பேச போகிறாரு. குறிப்பாக நம்ம பார்க்கணும்னா அந்த தமிழக வெற்றி கழகத்தின் அந்த பஸ்ஸு வந்து இன்றைக்கி சென்றடைஞ்சிருச்சு. ஸோ அதில் இருந்து கொண்டு தான் அந்த ஈரோடு மக்களை சந்திக்கிறாரு. நம்ம குறிப்பாக அதில் ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்லணும். என்ன அப்படின்னாக்கா, இந்த ஈரோடு மக்கள் சந்திப்பு என்பது ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பு. என்ன அப்படின்னாக்கா, தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் பெரியார். அவர் பிறந்த மண்ணில் மக்களை வந்து சந்திக்க போறார். அங்கே பல்வேறு அரசியல் பேச போறாரு. இது வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமில்ல, தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்கள் முதல் முதலாக தனது பொறுப்பு ஏற்ற பிறகு அந்த பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான மக்கள் சந்திப்பை நடத்துகிறாரு. அதாவது ஒட்டுமொத்த ஒரு கொங்கு மண்டலத்திற்கான ஒரு மக்கள் சந்திப்பாக தான் நம்ம அதில் பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ தொண்டர்கள் வருவார்கள். செங்கோட்டையனுக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. என்ன அப்படின்னா, அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இந்த அரசியல் ஈடுபட்டு வந்தவர், அதிமுக தொடர்ந்து பயணித்தவர், பலமுறை அமைச்சராக இருந்தார், மாவட்ட கழக செயலாளராக இருந்தார். இப்படி அனைத்து தரப்பு மக்களுடைய எளிமையாக பழகக்கூடியவர் செங்கோட்டையன் அவர்கள். நாம் பார்த்திருக்கலாம், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோபிசெட்டிப்பாளையத்தில் ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தினார். அங்கே கூட்டத்தை கூட்டி தன்னுடைய பலத்தை காட்டும் அளவிற்கு ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினார். ஸோ அதை விட ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கொங்கு மண்டலத்தில், அதுவும் ஈரோட்டில் கூட்ட வேண்டும் என்பதற்காக கடந்த சில நாட்களுக்காகவே கடுமையாக உழைத்து வருகின்றார். அதோடு மட்டுமில்லை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த முக்கிய நபர்கள் நாளைக்கு தாவேக்களை இணைய போவதாக தகவல் வந்திருக்கிறது. அது யார் என்று ஒரு நாள் பொறுத்திருங்கள், கண்டிப்பாக நாளைக்கு எல்லோருக்குமே தெரியும். இன்னொரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் சொல்லணும். என்ன அப்படின்னாக்கா, திருவண்ணாமலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு நடந்தது நம்ம பார்த்துருப்போம். அந்த புதியதாக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கான பயிற்சி கூட்டம் அந்த மாநாடு நடந்தது. அதற்கு நம்ம சிஎம், துணை முதல்வர் உள்ளிட்டெல்லாம் போய் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினாங்க, நம்ம பார்த்துருக்கலாம். அந்த மாநாட்டுடைய திடலுக்கு கிட்டத்தட்ட திருவண்ணாமலை சுற்றி வட்டாரத்திலிருந்து அரசுக்கு சொந்தமான பதினைந்துக்கும் மேற்பட்ட ஏரிகளிலிருந்து சட்ட விரோதமாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் டன் கணக்கில் அளவிற்கு மண்ணை அள்ளி கொண்டு வந்து இந்த மாநாடு திடலில் போட்டிருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, அந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடம் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஏக்கர் அமைச்சர் ஏவாவேலுடைய மூத்த மகன் குமரன் அவர்களுக்கு சொந்தமானது. எப்படி இருநூறு ஏக்கர் நிலம் வந்தது என்பது அது மக்களுக்கும் தெரியும், அது வேறு அரசியல், அது அது குறித்து உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அந்த இடத்துல மேடும் பள்ளமாக இருந்ததுனால மாநாடு நடைபெறுவதற்கான தோதுவாக இடத்தை மாற்றுவதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏரிகளில் அந்த மண்டல் மண்ணுகளை சட்ட விரோதமாக அள்ளிட்டு வந்து இந்த நூற்றி நாற்பது ஏக்கர்லையும் சமமாக போடப்பட்டு அந்த இடத்துல தான் அந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு டயர் வண்டியில் ஒரு ஆற்று மணலோ அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு சாக்கு மூட்டையில் ஒரு மண் அள்ளுனா அவன் மேல வழக்கு, கைது. ஆனால் ஆட்சி அதிகாரம் இருக்குது, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறார், மிகப்பெரிய குடும்ப செல்வாக்கு இருக்குது, அதாவது சிஎம் குடும்பத்திற்கும் ஏவாவேலுக்கும் மிக நெருக்கமாக இருக்கிறது. இப்படிங்கிற காரணத்தினால அவர்கள் மீது மாவட்ட நிர்வாகமோ காவல்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. ஸோ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த சென்னையில் ஓடக்கூடிய இந்த அரசு பேருந்து, அதாவது எம்டிசி மாநகர போக்குவரத்து கழகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தனியார்கிட்ட ஒப்படைக்கக்கூடிய வேலையில் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கான வேலையை தான் இந்த மின்சார பேருந்தெல்லாம் தனியார்கிட்ட ஒப்படைச்சாங்க. ஸோ இப்போ காலப்போக்கில் மின்சார பேருந்தை தொடர்ந்து நார்மலாக டீசல் இயங்கக்கூடிய பேருந்தும் அங்கே ஒப்படைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய முதற்கட்டமாகத்தான் சென்னையில் இருக்கக்கூடிய இரண்டு பணிமனைகள் இன்னைக்கு தனியார் வசமிடம் ஒப்படைச்சிருக்கு. வியாசார்பாடி பணிமனையும் பெரும்பாக்கம் பணிமனையும் இந்த மின்சார பேருந்து போக்குவரத்து பணிமனைகளாக மாற்றி அவர்களிடம் தாரை வார்த்து கொடுத்து விட்டனர்.
மீதி இருக்கக்கூடிய பணிமனைகள்லாம் ஒன்று ஒன்றாக படிப்படியாக வர காலங்களில் மாற்றப்படக்கூடிய நிலை இருக்கிறது. இதனால் ஏற்கனவே அங்கே பணியாற்றக்கூடிய ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்கள் கடுமையாக அரசை எச்சரித்திருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிற்சாலைகளுக்கு அந்த உரிய பணப்படி உள்ளிட்ட நிலுவைத் தொகையெல்லாம் கொடுக்கல. அதை நம்ம பார்த்துருக்கலாம். கடந்த காலங்கள்லாம் சிஐடி தொழிற்சங்கத்தை தொடர்ந்து பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, நம்ம பார்த்துருக்கலாம். இந்த நிலையில் மாநகர போக்குவரத்து மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை மண்டலங்களிலும் ஓட்டுநர்கள் பற்றாக்குறை, நடத்துனர்கள் பற்றாக்குறை இருக்குது. இதையெல்லாம் ஒப்பந்த அடிப்படையில் அங்கங்கே தனியார் மூலமாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டாச்சா, அங்கே மின்சார பேருந்தும் தனியார், ஒப்பந்த ஊழியர்களும் தனியார். இப்படி இருக்கக்கூடிய நிலையில காலங்காலமாக அந்த போக்குவரத்து துறையிலே பணியாற்றக்கூடிய நிலை என்னாகும்? தமிழ்நாட்டை பொறுத்தவரை போக்குவரத்து துறை என்பது ஏற்கனவே தனியார் வசமிடமிருந்தது நம்ம எல்லோருமே அறிவோம். அதன் பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த போக்குவரத்து துறையெல்லாம் அரசுடைமையாக்கினார். நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து பல நடுத்தர குடும்பங்கள்லாம் பணியாற்றி தங்களுடைய குடும்பங்களை வாழ வைத்து இப்படி பிழைச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் நாங்கள் கலைஞர் ஆட்சியை பின்பற்றுறோம், அவருடைய கொள்கையை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சிஎம்மாக இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சருடைய ஆட்சியில தான் இது போன்ற அந்த போக்குவரத்து துறையோட குடும்பங்களை அழிக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்காரு. ஏற்கனவே அண்ணாவின் கொள்கை, பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரே கட்சி திராவிட இயக்கம் தான் சொல்லி தமிழ்நாட்டில் அவருடைய கொள்கையை அடமானம் வைத்து கொண்டிருப்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அண்ணா குடும்பம் என்ன ஆச்சு, பெரியாருடைய கொள்கை என்ன ஆச்சுங்கிறதுலாம் நம்ம பேசணும்னா அதுக்கு ஒரு நாள் பத்தாது, எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் கலைஞருடைய ஆட்சியை நாங்கள் பின்பற்றி அவர் என்ன செய்தாரோ அதை நாங்கள் செய்கிறோன்ற பெயரில் இன்றைக்கி இந்த போக்குவரத்து தொழிலாளருடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய வேலை தான் இந்த சம்பவமானது பார்க்கப்படுகிறது. இது என்ன ஒரு கொடுமைனாக்கா, இந்த பஸ்ஸுடைய ஒரு நாள் ஒரு கிலோமீட்டருக்கு ஓட்டினா எண்பத்தி ஒரு ரூபா ஆகும். கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டரு ஒரு நாளைக்கு ஓட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பஸ்ஸோட வருமானமே ஒரு நாளைக்கு ஏழாயிரம் தான் கலெக்ஷன் ஆகுது. ஆனால் அரசு என்ன பண்ணணும், அவங்களுக்கு வாடகையாக ஒரு நாளைக்கு பதினோராயிரம் ரூபா கொடுக்குது. கிட்டத்தட்ட நான்காயிரம், ஒரு பஸ்ஸுக்கு நான்காயிரம் ரூபா கூட கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. அப்போது தினந்தோறும் மாத கணக்கில் நீங்கள் எவ்வளோ ஆகும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. இப்படியாகத்தான் விரைய செலவு, கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், யாரோ ஒரு நிறுவனமிலிருந்து இந்த இந்த பேருந்தை கொள்முதல் செய்யப்பட்டு அதில் வரக்கூடிய கமிஷனை பெற்றுக்கொண்டு அவர்களிடம் அரசு பணத்தை இப்படி வீணாக செய்யக்கூடிய நிலை இருக்கிறத நம்ம காணலாம். பல துறைகள் நம்ம பார்த்துருக்கோம். அரசு நிர்ணயத்தை செய்ததை விட கூடுதலாக தான் அவங்க கொள் இது பண்ணுவாங்க. நம்ம நெல் கொள்முதலை பார்க்கலாம். அரசு நிர்ணயம் செய்தது ஒரு தொகையாக இருக்கும். எது அந்த நெல் கொள்முதல் செய்யக்கூடிய அந்த நெல் மூட்டையில் ஏற்றி வரக்கூடிய லாரிகளுக்கு வாடகை. ஆனால் இவங்க கொடுக்கக்கூடிய வாடகை என்பது பல கட்டங்களாக உயர்ந்திருக்கும். அதே போலத்தான் இன்னைக்கு மின்சார பேருந்திலும் நடைபெற்று வருகிறது. கூட்டணி இருக்கக்கூடிய சிஐடியு பல முறை கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, போராட்டம் பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே இங்கே நடக்கலை. ஆனால் அதையெல்லாம் சகித்து கொண்டு தான் அவர்களும் கூட்டணியில் நீங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாள்தோறும் எல்லா துறைகளிலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே வரும் ஆட்சியாவது மக்களுக்கான ஆட்சி அமைய வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மக்களே, இன்னைக்கு பல்வேறு அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு அரசியலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.